சேலம் சுட்டி சிஸ்டர்ஸ் சேனலிற்கு உங்களை வரவேற்கிறோம் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க அப்போனா நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும் ி ஜ ஜிம்பா ிம்பிம்பா டன் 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 ஹே டன் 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 கொண்டாட்டமா காட்டுக்குள்ளே கொண்டாட்டோ கொண்டாட்டமா கொண்டாட்டோ காட்டுக்குள்ளே கொண்டாட்டோம் பிடரி கொண்ட சிங்கத்திற்கு பிறந்த நாள் காட்டில் வாழும் விலங்கு எல்லாம் வாழ்த்து சொல்ல வந்துச்சா கொண்டாட்டமா கொண்டாட்டோம் காட்டுக்குள்ளே கொண்டாட்டோம் கொண்டாட்டமா கொண்டாட்டோம் காட்டுக்குள்ளே கொண்டாட்டோம் ஜிா ஜிம்பாஹோ ஜிம்பா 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 ஜிா ஜிம்பாஹோ ஜிம்பா ஜிம்பாஹோ பச்சை கீழி முதலில் வந்து பந்தொன்றை தந்துச்சா தாவம் கூரங்கு தொப்பி ஒன்றை தலையினிலே மாட்டுச்சா பச்சை கீழே முதலில் வந்து ஒன்றை புள்ளி மாடும் மேளம் ஒன்றை துள்ளி துள்ளி அடிச்சதாடிச்சதா பெரிய கரடி தீக்கு பெட்டியில் வேறு சம்பளம் தந்துச்சா தந்த காட்டெருமை ஓலை பெட்டியில் கட்டி வெள்ளம் கொடுத்துச்சா எல்லாமே சேர்ந்துச்சா ஆடி பாடி மகிழ்ந்துச்சா கொண்டாட்டமா கொண்டாட்டும் காட்டுக்குள்ளே கொண்டாட்டோம் பிணறி கொண்ட சிங்கத்திற்கு பிறந்த நாள் கொண்டாட்டோம் காட்டில் வாழும் விலங்கு எல்லாம் வாழ்த்து சொல்ல வந்துச்சா குண்டாட்டம்மா கொண்ட் குள்ளி குண்டோ குண்ட டம்மா கொண்டாட்டோம் காட்டு கொள்ளி கொண்டாட்டோ ஜிம்பா ஜிம்பா ஜிம்பாஹோ ஜிம்பா ஜிம்பா ஜிம்பாஹோ ஜிம்பா ஜிம்பா ஜிம்பாஹோ ஜிம்பா ஜிம்பா ஜிம்பாஹோக்ஸ் ஃபார் வாச்சிங் like share Thanks comment for and don't forget to like subscribe share our channel comment like this don't video forget to there are more videos, videos for first like to standard, video, to standard there are more if videos, you're needed, you you videos from a if you are needed, you watch those videos from our channel